வணக்கம். ஒரு தாய் மக்கள் உதவும் கறங்கள், ஒரு தாய் மக்கள் உதவும் கறங்கள் அமைப்பின் ஆஹ், ஒரு அட்மினான நான் சுபாஷ் அட்மி. இப்போது பூண்டுலோயா பூண்டுலோயா பிரதேசத்தில் வாசிக்கிற ஒரு சகோதரியான, ஆஹ், அதாவது கணவனை இழந்த ஒரு சகோதரி, ரெண்டு குழந்தைகள் இருக்கு. அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இந்த மெஷினை இந்த மெஷினை கொடுத்து உதவி செய்யலாம்னு சொல்லி நான் இங்கே வந்திருக்கோம். நம்மகிட்ட அவங்க உதவி கேட்டிருந்தாங்க. ஆஹ் இது போல நிறைய உதவிகள் நாங்கள் செஞ்சுருக்கோம். ஆஹ் இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட ஜெனட் மேரி சகோதரியோட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆஹ் நிறைய உதவிகள் நாங்கள் செஞ்சுருக்கோம். இப்போ இது ஒரு இதுவும் ஒரு வேலை திட்டமாக நாங்கள் செய்கிறோம். இந்த மெஷினை நான் இந்த சகோதரிக்கு நான் கொடுக்குறேன். ஆஹ் இது போல நிறைய உதவி திட்டங்களை நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம், உங்களுக்கு தெரியும். ஆஹ் ஜெனட் மேரி சகோதரியும் பேசியிருப்பாங்க. ஆஹ் நீங்களும் நம்மளோட வந்து இணைஞ்சு இந்த மாதிரி உதவி திட்டங்களுக்கு, இந்த மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு சகோதரி சகோதரிகளுக்கு ஆஹ் உதவி செய்யலாம். வந்து எங்களோட இணைஞ்சுக்கோங்க. ஆஹ் இந்த சகோதரி வந்து நமக்கு பிரச்சனை சொன்னாங்க. அந்த பிரச்சனையை நாங்கள் தேடி பார்த்தோம், உதவி செஞ்சு வந்திருக்கோம், உதவி செஞ்சுருக்கோம். ஆஹ் சகோதரி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
ஒரு தாய் மக்கள் உதவும் கறங்கள் மூலமாக எனக்கு இந்த உதவியை செய்த உங்கள் குழு அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
ஓகே, நன்றி தங்கச்சி, நன்றி. ஆஹ் மென்மேலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுய தொழிலை செஞ்சு ஆஹ் உங்க உங்களோட தைரியம், உங்களோட த- தன்னம்பிக்கை ந- நம்பிக்கையும் உங்களோட தைரியத்தையும் பாராட்டுறேன். மென்மேலும் நீங்கள் வளரணும், உங்கள் பிள்ளைங்க நல்லா வளர்க்கணும். நன்றி.
நன்றி.